கணேஷ் கொண்டு திருமண தகவல் மையம் வரன் அறிமுகம் பதிவு எண் ஜி கே நான்கு மூன்று ஒன்பது பெயர் எம் எஸ் பிரான்ஸ் வயது இருபத்தொன்பது வெள்ளாள கவுண்டர் குலம் சுத்த ஜாதகம் தனுசு ராசி உத்திராடம் நட்சத்திரம் தொழில் விவரம் மாத வருமானம் ஒரு லட்சம் எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம் மேலும் விவரங்களுக்கு யூடியூப் டிஸ்கிரிப்ஷனில் ஜாதகம் லிங்க் உள்ளது அல்லது கணேஷ் கோங்கு மேட்ரம் பதிவு எண் நான்கு ஐந்து மூன்று ஒன்பது எல் பார்க்கவும் தொடர்ந்து விவரங்கள் பெற எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள் ஜாதகங்கள் உங்கள் வாட்ஸ்ஆப்பில் இலவசமாக பெற ஒன்பது மூன்று எட்டு இரண்டு ஐந்து இரண்டு ஐந்து என்ற எண்ணுக்கு கொங்கு என டைப் செய்து வாட்ஸ்ஆப் அனுப்பவும் மனதுக்கு பிடித்த வரன் அமைந்து விரைவில் திருமணம் நடைபெற கணேஷ் கொங்கு திருமண தகவல் மையத்தின் வாழ்த்துகள் நன்றி